தமிழகத்தில் இன்று மூன்று மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று மூன்று மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் இன்று மூன்று மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, இப்ப தமிழகத்துல மூன்று மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள், அதை பற்றி விரிவா சொல்லுங்க. என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை தகவல்களை வானிலை மையம் வெளியிட்டிருக்காங்க?
பூர்ணிமா, தமிழக பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடு கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மூன்று மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரை சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சி உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்வதற்கான வானிலை ஆய்வு மையம் அறிக்கை தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக அடுத்த நான்கு நாட்களுக்கு தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக நாளை மறுநாள் பொறுத்தவரை ஐந்து மாவட்டங்களில் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை பெய்வதற்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பதினைந்து மாவட்டங்களில் மிக கனமழை பெய்வதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிக்கிறது. இது மட்டுமல்லாமல் அடுத்த நான்கு நாட்களுக்கு தொடர்ந்து பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து ஆகிய நான்கு நாட்களிலும் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக அறிவித்திருக்கிறது. அதன் பகுதியில் பதினான்காம் தேதியை பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், அதே போன்று பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூரின் மலை பிரதேசங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் மிக கனமழை பெய்வதற்கான வானிலை ஆய்வு மையம் தற்போது தகவல் தெரிவித்தது. அது மட்டுமல்லாமல் அடுத்த ஏழு தினங்களுக்கு காற்றின் வேகம் என்பது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்திற்காக வீசக்கூடும் என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயலானி.